தமிழ்நாட்டின் பெருமையை இந்தியாவெங்கும் உணர்த்திய ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக திகழ்ந்தவர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய பொது வாழ்வில் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக முதல் பக்க செய்திகளில் இடம் பிடித்த ஒரு அரசியல் தலைவர் என்ற சிறப்பும் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட அருமைக்குரிய ஒரு தலைவருக்கு ஒன்றிய அரசு நூறு ரூபாய் நாணயத்தை அச்சிட்டு இன்றைய தினம் வெளியிடுவது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. கலைஞர் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக மட்டுமல்லாமல் சமூகத்துடைய திசையை தீர்மானித்த ஒரு ஆளுமையாகவும் வாழ்ந்திருக்கிறார். கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு என்று தான் எந்த துறைகளிலெல்லாம் ஆர்வம் காட்டினாரோ அந்த துறைகளிலெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் பெருமகனுக்கு இன்றைய தினம் ஒன்றிய அரசு சிறப்பு செய்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. கலைஞர் அவர்களுடைய சிறப்பும் புகழும் வரலாறு உள்ளவரை வாழும். இதற்காக முன்முயற்சியில் எடுத்திட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட ஒன்றிய அரசிற்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.